அண்ணா வணக்கம். எங்க எந்த ஊர்ண்ணே நம்மளுக்கு?
நமக்கு சிவகங்கை மாவட்டம் கிளாதரி சேகரம் கோனார்.
ஆ ஆ சரி, இது எந்த ஊர் மாடு? கோணாவட்டி மாடு.
கோனார்பட்டி.
சரி, உங்கள் பேர்?
பேர் மாறினார்.
இப்போ நம்மள்ட்ட எத்தனை மாடுண்ணே இருக்குது?
நம்ம நம்மகிட்ட ஒரு முந்நூறு மாடு இருக்கு.
முந்நூறு மாடு. இப்போ இப்போ வந்து கிடா வந்து டெய்லி எங்கேயாவது இப்போ வந்து போட்டுருவீங்க.
இன்னும் கடை கொண்டு போய் வயலில்
சரி சரி. அதே மாதிரி எல்லா பேரும் கேட்டாலும் நீங்கள் போட்டு கொடுத்துருவீங்க. எல்லாரும் இப்போ நம்ம மாடுகளுக்கு கன்றுலாம் எப்படி என்ன ரேட்டில் கொடுக்குறீங்க?
கன்று பத்து ரூபா பன்னெண்டு ரூபா, கன்று தகுந்த மாதிரி.
ஆ, கண்டெல்லாம் பொறுத்து தகுந்த மாதிரி கொடுக்குறீங்க.
ஆமாம்,
நம்ம மாட்டு கன்றுலாம் நல்லா பார்த்து கொண்டாடுகளா இருக்கு.
நல்லா பாய்ச்சல் இருக்குது.
ஆ சரி.
ஆமாம்,
இப்போ இந்த மழை நேரத்தில் என்ன பண்ணுறீங்க?
மழை நேரத்தில் வயக்கு மேட்டு மேட்டு பகுதி போயிடுவோம்.
மேட்டு பகுதி மேட்டு பகுதினா எந்த ஏரியாவுக்கு போகும்?
ஆமாம், அதாவது குளக்காடு இருக்குல்ல, காடுங்க காடு காடு அந்த ஏரியா மேடு இல்லாத தண்ணி இல்லாத இடத்துல கொண்டு வந்துக்கிறோம், அமர்த்திக்கிறது.
ஆ, காடு. ஆ, அந்த மாதிரி இதுக்கு கொஞ்சம் உயரம் நிதானம் மேடுகளாக பார்த்து பார்த்து அமர்த்திக்கிறது.
ஆமாம்,
ஆ, அது ஆமாம். இப்போ மேய்ச்சலுக்கெலாம் எப்படிண்ணே இருக்குது உங்களுக்கு?
இப்போ மேய்ச்சல்லாம் இல்லை, மேய்ச்சல் இல்லாதனால மாடெல்லாம் ரொம்ப நொடியாக இருக்குது.
மேய்ச்சல் இல்லை. ஆ, இப்போ இதுக்கு எதுவும் மக்கிய வரல இந்த மாதிரி ஏதாவது போடணும் போடுவீங்க?
ம், வைக்க வாங்கி வைக்க வாங்கி ம்
சரி சரி. இப்போ இந்த மாடு மேய்க்கும் போது இப்போ இப்போ உங்களுக்கு மாடு இந்த மாடுகளை கொண்டு போய் மேய்க்கும் போது ஏதாவது பிரச்சனைகள் இதுகெல்லாம் அந்த மாதிரி ஏதாவது?
புல்லு வாங்கிடுவோம். மேய்ச்சல் இல்லாத போது புல்லு வாங்கிடுவோம். ஆமாம், வயக்காட்டில் மேய்க்கக்கூடாது, சண்டை போடுறாங்க, அடிக்கடி பிரச்சனை எல்லாமே.
ஆ,
மைக்கை கொஞ்சம் பக்கத்தில் பிடிங்க.
இப்போ நம்ம கிடமாட்டுக்காரங்களுக்கு அவங்களுக்கு உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது பிரச்சனை, இந்த ஏரியா மாடு அப்படின்னு கட்டினா இது அப்படி இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வருமா?
ஆ இருக்குது, அதுவும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும்.
ஆ,
நாங்கள் கொஞ்சம் அனுசரித்து சரி எல்லோரும் நாளைக்கு இந்த அங்கே போகணும், நீங்கள் இங்கே வரணும் அப்படின்றதுக்காக அனுசரித்து பண்ணிக்கிறோம்.
அப்படின்றக்கா அனுசரித்து விட்டுருவீங்க. சரிண்ணே சரிண்ணே.
ம்,
இப்போ நம்ம மாட்டில் வாங்கின கன்றுகள்லாம் நல்லா பார்த்து அந்த மாதிரி இது.
ஆமாம், நம்மளுடைய மாடு ஒரு காளை வந்து திருச்சி சாமி ரவி அவர்கிட்ட கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ மாடு விளையாட்டு மாடு.
அவர் நல்லா ரொம்ப நல்லா சரி விளையாட்டு மாடு காளை. ஆ, நல்ல நேமு சாமி ரவி.
ஆ, நல்லா நேமாக இருக்குது. ஆ, அடுத்தடுத்து நம்ம இந்த மாதிரி கன்றுகள்லாம் கேட்கும்போது நாங்கள் உங்கள்கிட்ட கூட்டிகிட்டு வர்றோம்.
ஆ சரி, நல்ல கன்றுகளாக கொடுப்போம்.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாத்துக்கும் நல்லபடியாக நல்ல கன்றுகளாக பார்த்து எடுத்து கொடுங்க.
ஆ,
சரிங்களா? மாடு பூராமே நல்ல மாடாக தான் இருக்குது.
நல்ல மாடு தான் மாடு.
ஆமாம், அதில் அதனால தான் உங்களை வந்து நம்ம தேடி வந்திருக்கோம்.
ஆமாம், எல்லாம் தேடி வந்து பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கண்டு ஒரு நாலஞ்சு கண்டு தான் இருக்குன்றீங்க.
ஆமாம், நாலு கன்று.
அதில் முடிஞ்ச அளவு இருக்க கண்டுகளை யாரும் கேட்டாங்கன்னா நாங்கள் கூப்பிட்டு வந்து உங்களுக்கு வாங்கி தரோம் கொடுத்து. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அந்த கிடா அமர்த்தியிருக்காங்க வயக்காட்டில். அது ஏன்னா ஒரு நாளைக்கு இவ்வளோன்ற ஒரு கணக்கில் இருக்குது, ஒரு ஏக்கருக்கு இந்த மாதிரின்ட்டு மாடு கணக்குமே இருக்குது. மாடு இத்தனை மாடு இருந்தால் இவ்வளோ காசு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி இவங்க வந்து இப்போ வயக்காட்டில் வந்து கிடா போட்டுக்கிட்டே வர்றாங்க. இப்போ இந்த ஊர்லேயே வந்து பக்கத்தில் கேட்க கேட்க அந்த மாதிரி போட்டுக்கிட்டே வருவாங்க. இப்போ இது ஒரு இடத்துல அமர்த்தியிருக்காங்க இன்றைக்கி, நாளைக்கு ஒரு இடத்துக்கு போவாங்க. இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கண்டு பூராமே இருக்குன்றாங்க. இந்த கன்றில் இந்த மாட்டில் எதுவும் கன்று வேணும்னா நம்மகிட்ட அவ்வளோ ரொம்பலாம் இல்லை, ஒரு நாலு கன்று அஞ்சு கன்று தான் கிடக்கு, சின்ன கண்டாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு நாலு கன்று ஓரளவுக்கு தரமாக தான் இருந்துச்சு. அந்த கன்று பார்த்தேன். அது மாதிரி வந்து இதில் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு மாடு வேணும்னா இது நம்ம மதுரை மாவட்டத்துக்குள்ளேயே கிடக்கு, பக்கத்துலேயே இருக்குது, வேணால் வாங்கி தரேன்.
இது போக காக்காவில் வந்து நிறையா பேர் கேட்குறீங்க. ஆனால் காக்காவில் இந்த இதில் கேட்டேன், அவங்கள்ட்ட இல்லைன்ட்டாங்க. இல்லைப்பா ரெண்டு காலை தான் இருக்குது. அது வந்து அது வந்து ஊர் மாடாம். அந்த ஊர் மாடு வந்து இதில் வந்து ஜாயிண்ட் ஆயிருச்சு. அந்த சிவப்பு துண்டு கட்டியிருக்கு பாருங்க, அது வந்து வளர்க்குற மாடு வந்து உள்ளே ஜாயிண்ட் ஆகிருக்கு. ரெண்டு காலில் தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, கொடுக்கலனா பரவாயில்ல, கொடுக்குற மாதிரி இருந்தால் நான் சொல்லுவோம். இப்போ தான் ஒரு இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு காளையை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு இல்லை அப்படின்ட்டாங்க. வேறு வந்து கன்று அது அதான் கிடக்கு, கொஞ்சம் மேய்ச்சல் இல்லாமல் கிடக்கு மாடு, கொஞ்சம் கிறக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிருந்தாங்க. இந்த இந்த காளை தான் இப்போ உளுந்துக்கிட்டு இருக்குது. நல்லா பெருவெட்டு, நல்லா மச்சம் கிடக்கு பிட்டானியில். இந்த இது இந்த கன்றுகள்லாம் காக்காலைக்கு தான் விட்டுருக்கோம் அப்படின்னு. இது எதுவும் கொடுக்குற மாதிரி இருக்கான்னு கேட்டேன். அதுவும் இல்லைப்பா, இது பூராமே கே காக்காலைக்கு தான் விட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அது போக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம வீடியோ போடுவோம். அந்த அந்த மாடுக்கெல்லாம் பாருங்கள், நல்லா சரியான கொம்பாக இருக்குல்ல. நல்லா இப்படி மாட்டில் தான் நல்லா எடுக்கணும் கன்று. கொம்பு தலையமாக இருக்க மாதிரி நல்லா ஹைட் வெயிட்டில் எடுத்தோம்னா மாடு நல்லா நல்லா நல்ல மாடு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். காளை மாடு எதுவும் வாடிக்கை அவுக்கிறதுக்கு, வெளியாட்டுக்கு அவுக்கிறதுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாடு நான் போட்டு விட்றேன். அதை ப கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நம்மளே பார்த்தாலும் நம்மளே எடுத்து கொடுப்போம். அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி.